முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓமெங்கிலும் வேல் காக்க சோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ காலனிடம் மார்க்கண்டர் அடியாரடையும் பதங்களை இந்த மார்க்கண்டர் சொல்லி கொண்டு வருகிறார். சொல்றாரு, யமனின் அமைச்சனாகிய காலன் சொன்னான், உனக்கு இந்திர பதவியெல்லாம் கிடைக்கும், உன்னெல்லாம் பாராட்டுவார் யமன் அப்படின்னா. உடனே மார்க்கண்டர் சொன்னார், சந்திரனை தம் சடைமுடியில் அணிந்த சிவபெருமானை துதித்து வழிபடும் அடியவர்கள் இந்திரனின் உலகமும் செல்ல மாட்டார்கள், இயமனின் உலகம் வருதலுக்காக உம்முடனும் வரமாட்டார், சிறப்புமிக்க சிவபதம் அடைய பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்று சொல்லுகிறார் நம்முடைய மார்க்கண்ட முனிவர். சொல்றார், கூற்றுவன் தனது உலகினும் உம்மொடும் குறுகார், போற்றும் அன்பர்கள் இந்திரன் உலகினும் போகார், ஏற்றமாகிய சிவபதம் அடைந்து இனிது இருப்பர் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்றாரு, உயிர்கள் அனைத்திற்கும் தலைவராகிய சிவபெருமான் தம்முடைய அடியவர்களுக்கு அடியவர் ஆவார். நானும் அவருடைய அடியவன் ஆதலால் நான் உன்னுடைய ஏமனது நகருக்கு வரமாட்டேன். பிரம்மன் திருமால் ஆகியோர்களின் பதவிகளையும் விரும்ப மாட்டேன். விரைவில் இவ்விடம் விட்டு நீங்க போயிடுங்க அப்படின்னு மார்க்கண்டர் சொன்னார். சொல்றாரு, நாதனார் தமது அடியவர்க்கு அடியவன் நானும் ஆதலான் நுமது அந்தகன் புறம் தனுக்கு அதுவோர் வேதன் மாலமர் பதங்களும் வெக்கலன் விரைவில் போதி போதி என்று உரைத்தலும் நன்று என போவீர் என்று அவன் நல்லதுராப்பான்னு அவன் கிளம்பிட்டான். கிளம்பிட்டு காலன் பண்ணா திரும்பி செல்ல இப்போ யமனே வரான். திரும்பி சென்ற காலன் யமனை வணங்கினான். நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சொன்னான். சொன்னதும் யமனின் உள்ளம் துடி துடிச்சது. உடலிலும் மார்பிலும் வியர்வை உண்டாச்சு. கண்களிலோ தீப்பொறி வந்தது. வளைந்த நீண்ட புருவங்களை மேலே சென்றிட கோபம் விட்டான் அப்படின்னு சொல்றாரு. போன காலனும் மரளியை வணங்கியே புகுந்த பான்மை யாவையும் உரைத்தலும் உளம் பதை பதைத்தது. மேனி மார்பகம் வியர்ப்புற்று விழிகனல் ஒழிய கூணல் வார்புகு புருவ கடை நிமிர்ந்திட கொதித்தான் அப்படின்றார். எருமைக்கடாவை அழைத்து வாருங்கள் என்று யமன் சொன்னான். எருமைக்கடா அழைத்து வரப்பட்டது. அதனை நீண்ட துதிக்கை உடைய பெரிய யானை போல் கருதி அதன் முதுகில் ஏறி அமர நிழல் தருவதற்கு ஒப்பற்ற குடைகள் உயரமான கொடிகள் விளங்க வீரர்கள் சுற்றிலும் சூழ்ந்து வாழ்த்திட நில உலகு வந்தான். யாரு? யம தர்மன் நில உலகு வந்துட்டாருன்றதை பார்க்குறோம். இப்போ வந்தவர் அடுத்து என்ன பண்ண போறாரு? மார்கண்டர் முன்னிலையில் ஏமன் தோன்றார். தோன்றி சொல்றார், நில உலகம் வந்த ஏமன் காசிமா நகரில் தவம் செய்கிற அந்த சிறுவராகிய மார்கண்டர் இருக்கும் இடம் சென்று சிவந்த குடுமி, கருமை நிறம் பொருந்திய உடல், சினத்தால் எரிக்கும் கண்கள், ஒப்பற்ற பாசக்கயிறு பிடித்த கை, கைகளில் தண்டாயுதம் சூலம் ஏந்தியவாறு மார்கண்டர் எதிர் தோன்றினான். ஆக இப்போ யமனோட பாடியை பற்றி சொல்றாங்க. எப்படி அவன் உடம்பு இருந்ததுன்னு சொன்னா, சிவந்த குடுமி, சிவந்த குடுமின்றது கருமை நிறம் பொருந்தி உடம்பு கருப்பா இருக்கும், குடுமி சிகப்பா இருக்கும். சினத்தால் எரிக்கும் கண்கள், கண்கள் நெருப்பு மாதிரி எரிக்கும். ஒப்பற்ற பாசக்கயிறு பிடித்த கை, கையில பாசக்கயிறு வச்சிருந்தா, கைகளில தண்டாயுதம் சூலம் ஏந்தியவாறு வந்தான் அப்படின்றத பார்ப்போம். இப்படி வந்த உடனே இப்ப மார்கண்டர் சிவபெருமான் திருவடியை துதிக்கிறாரு. இப்ப சொல்றாரு, இந்த மார்கண்டர் என்னும் முனிவர், முனிச்சிறுவர் வந்தார். வந்தவர் என்ன பண்ணாரு? யமனே நேரில் இவ்விடம் வந்துள்ளான் என்று மனதில் நினைத்தார். அது மட்டும் இல்லாம அவருடைய செயலை கண்டு எம் தந்தையாரான சிவபெருமானின் திருவடிகளை துதித்து வணங்கினார். வந்து தோன்றலும் மார்கண்டன் என்பவன் அந்தகன் வந்து அணுகினன் நாம் என, அந்தகன் அந்தகன் வந்து விட்டான் என்று அணுகினன், தெரிஞ்சு போச்சு. சிந்தை செய்து அவன் செய்கையை நோக்கிய எந்த யாரடி ஏத்தி இறங்கினான், எந்த யாரை சிவனுடைய சிந்தனையை ஏத்தி இறங்கினான் மார்கண்டன் என்று சொல்கிறார்கள். இப்ப சொல்றாரு, அந்த சமயத்துல யமன் மைந்தனே, நீ என்ன நினைத்தாய், என்ன செய்தாய், என்ன நினைச்ச, என்ன செய்த? முந்தைய விதியின் நீதியையும் மூன்று கண்களுடைய சிவபெருமான் மொழிந்தவற்றையும் விளக்கிட முடியுமா? ஏற்கனவே முந்தைய விதி நியதி சிவபெருமானுடைய சொன்னது இதெல்லாம் வந்து விளக்கிட முடியுமாப்பா அப்படின்னாரு. அன்ன வேளையில் அந்தகன் மைந்தனி என்று நினைத்தனை யாவது இயற்றினை முன்னை ஊழின் முறைமையும் முக்கணன் சொன்ன வாரும் துடைத்திடலாகுமோ? முக்கண்ணன் சொன்னதானப்பா இதெல்லாம், அதை போய் யாருப்பா பண்ண முடியும், இன்னும் துடைக்க முடியாது. ஆக விதியின் வலிமையை சிறிதும் நீ அறியவில்லை, நல்லறிவு ஒன்றும் நீ பெறவும் இல்லை. ஒரு உயிர் இறுதி அடைந்த பின்பே மீண்டும் பிறப்பினை அடையும். ஒரு உயிர் இறுதி அடைஞ்சு போச்சுன்னா இன்னொரு பிறப்பு அடையும் என்பதை யாவரும் எல்லாம் அறிவார்கள். அந்த தன்மையெல்லாம் நீ உனக்கு நான் சொல்ல வேணுமா அப்படின்னு யமன் சொன்னார். சிறிதும் ஊழ்வினை திண்மையும் தேர்கிலாய், உறுதி ஒன்றும் உணர்கிலை போலுமால் இறுதியே பிறப்பு என்று இவை யாவரும் பெறுவர் அன்னது பேசுதல் வேண்டுமோ அப்படின்னா, பெருமை மிகுந்த சிறந்த தவத்தை உடையவராயினும் நிறைவேறாத இந்த எண்ணம் நிறைவேறும் என்று நினைத்து அதனை ஆராய்ந்து இத்தகைய செயல் செய்தல் உணர்ந்த ஆடவர்களுக்கு இயல்புடைய செயலாகுமோ அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால பெருமை மிகுந்த தவத்தை உடையவராக இருந்தாலும் நிறைவேறாத எண்ணம் நிறைவேறும் என்று நினைத்து அதனை ஆராய்ச்சி பண்ணி இப்படிலாம் செய்தெல்லாம் வந்து உணர்ந்த ஆடவர்களுக்கு இது இயல்பான செயலா தெரியும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது. ஆனாலும் சரிங்களா நியாயமா அப்படின்னா, பீடு சாலும் பெருந்தவர்க்காயும் கூடுராயுது கூடும் என்று உன்னியே நாடி இன்னையும் இன்னனம் நன்னுதல் கற்றுணர் ஆடவர்க்கும் இயற்கை எது ஆகுமோ என்று சொன்னான். சிவபெருமானின் இணைந்த திருவடிகளையும் தலைமீது கொண்டு அன்புடைய மனமுடன் நாள்தோறும் நீ தவம் செய்து வந்தாலும் என்னதான் பண்ணாலும் கொடிய பாவங்கள் போகுமே தவிர தான் வீசுகின்ற பாசக்கயிற்றை விலக்க முடியுமா? நீ இப்படியே சொல்லியிருந்தா ஒன்னா பாவம் போகும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் வந்து பாசக்கயிற்றை விலக்க முடியாதுன்னு சொல்றான். உடனே கடல் கடல் நிறைந்து விளங்கும் மணலை எண்ணினாலும், கடல்ல இருக்கிற மண்ணை எண்ணினாலும், உயர்ந்த ஆகாயத்தை உள்ள விண்மீன்களை எண்ணினாலும் முடிவில்லாமல் என் கட்டளையின்படி இறக்கும் இந்திரர்களை எண்ணிவிட முடியுமோ? ஆக இந்திரங்களும் எண்ண முடியாது, மண்ணை எண்ண முடியாது, அதனால விண்மீன்களை எண்ண முடியாது. எல்லாம் வந்து கருத்து சொல்றான். சிந்து விண்கண் செறிமணல் எண்ணினும் உந்து வானத்து உடுவினை எண்ணினும் அந்தம் இன்றி என் ஆணையன் மாண்டிடும் இந்திரந்தனை எண்ணிடலாகுமோ? இதெல்லாம் எண்ண முடியுமாப்பா, செத்து போறாங்களான்னு சொன்னார். என்னால் இறந்த தேவர்களையும் சாம்பராகிய அசுரர்களையும் முழுமையாக சொல்வதனால் முடிவே கிடையாது. அதனால மற்றவர்களையும் வரையறுத்து சொல்ல வேண்டுமா என்று சொன்னார். இற்றவானவர் தன்னையும் எண்ணின் நீரு உற்றதானவராகி உள்ளோரையும் முற்ற ஓதில் முடிவிலது ஆதலால் மற்றையோரை வருந்திடல் வேண்டுமோ என்று யம தர்மராஜா சொல்றார். அடுத்து சொல்றாரு, பிறப்பு இறப்பு என்று சொல்லப்படுபவை பெரிய தாமரை மலர் போன்ற அழகிய கண்களை உடைய திருமாலுக்கும் உண்டு, பிரம்மனுக்கும் உண்டு, மேலும் எனக்கும் உண்டு என்றால் உனக்கும் உண்டு என்று சொல்ல வேண்டுமா? அதனால பிறப்பு இறப்பு என்பது பிரம்மனுக்கும் இருக்குது, திருமாலுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. அதை போய் நீ இல்லைன்னு சொல்ல முடியுமா? இறப்புலாம் கணக்கும் முண்டக காமரு கண்ணினான் தனக்கும் உண்டு, சதுர்முகர்க்கு உண்டு, மற்ற எனக்கும் உண்டு. பிறப்பு இறப்பு என்றினின் உனக்கும் என்று உரைத்திடல் வேண்டுமோ அப்படின்னு அவன் சொன்னான். இப்ப சொன்ன உடனே குற்றமற்ற இந்த அரசியலும் நான் ஏந்தியுள்ள பாசக்கயிறும் சூலமும் மழுவாயுதமும் தண்டாயுதமும் முற்காலத்தில் நான் வாசனை மிகுந்த சிறந்த மலர்களை தூவி சிவபெருமானை வழிபட அவர் எனக்கு தந்ததுதான், கருணை புரிந்தார். அதனால குற்றமற்ற இந்த அரசியல் பண்றது, நான் ஏந்தியுள்ள பாசக்கயிறு, சூலம், மழுவாயுதம், தண்டாயுதம் என்ன காரணம், நான் வாசனை உள்ள மலர்களை தூவி சிவபெருமானை வழிபட்டது தான் எனக்கு கருணை புரிந்ததுன்னு சொல்றான். வாசவா மலர் இட்டு வழிபட ஈசனார் முன் எனக்கு அருள் செய்தன ஆகில ஆசிலா இல் அரசியல் ஏந்திய பாசசூலம் படை மழு தண்டமே என்று யமன் சிவபெருமானை வணங்கியதால் தான் அவருக்கு இந்த பதவி கிடைத்தது சொல்கிறார்.
சொல்றார். அப்புறம் சொல்றார், தேவர்கள் வந்து காப்பாற்றினாலும் படைத்து காத்து அழிக்கின்ற செயல்கள் செய்யும் மும்மூர்த்திகள் வந்து காப்பாற்றினாலும் வலிமை மிகுந்தவர்களாய் உள்ளோர் எவர் வந்து காப்பாற்றினாலும் காப்பாற்றட்டும் என்று உன் உயிரை கொண்டு செல்லாமல் நான் திரும்பி செல்வேனோ. யாருன்னா வரட்டும், நான் இன்னைக்கு உன் உயிரை நான் எடுக்காம போக மாட்டேன் அப்படின்னு யமன் சொன்னான். அதுக்கு அவன் சொன்ன கருத்து என்ன சொன்னா, தேவர்கள் வரட்டும், மும்மூர்த்திகளோட வரட்டும், ஆனா வலிமை எவ்வளோ வந்தாலும் காப்பாற்றட்டும், ஆனால் இன்று உன் உயிரை கொண்டு செல்லாமல் திரும்பி செல்ல மாட்டேன்னு சொல்றான். தேவர் காப்பினும் செய்தளித்து ஈறு செய் மூவர் காப்பினும் மொயம்பினர் ஆயினோர் ஏவர் காப்பினும் காத்திட இன்றினின் ஆவி கொண்டு அன்றி மீண்டும் அகல்வனோ என்று சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, நீ இதனை துன்பம் என்று கொள்ளாதே அப்பா. சூலாயுதம் ஏந்திய சிவபெருமானின் அடியவராயினும் ஆயுள் முடிபெறும் காலம் வந்தால் அவர்களை தென் திசையில் உள்ள என் உலகில் தான் கொண்டு போய் சேர்ப்பேன். இது நிச்சயமாகவே நீ என் பின்னே வர வேண்டும் என்று யமன் சொன்னான். துன்பம் என்பது கொல்லலை சூலித நண்பராயினும் அத்தம் வந்து எய்திடில் தென்புலம் தனில் சேர்ந்து வந்த இன்னமே என்பின் நீ இனி ஏது என்று இயங்கும் மரம். அதனால துன்பம் என்று வந்தால் எல்லாத்தையும் நினைக்காத. சிவபெருமானின் அடியவரானாலும் ஆயுள் முடிவரும் காலம் வந்தால் ஏற்று போயிடுவேன் நிச்சயம், அதனால என் கூட வந்திருப்பா அப்படின்னு யம தர்மராஜா சொல்றார். இப்போமா இது வரைக்கும் பார்ப்போம், அப்புறம் பிறகு சந்திப்போம். ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயமல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் சீயம் காமனையும் தான் வந்து ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய. ஓம் சோம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.